உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம். இவ்வளோ நாள் ஏன் ஒன் மந்த்தாக நான் லைவ் போடல, ஷார்ட்ஸ் போடல அப்படின்றத சொல்கிறதுக்கு தான் இந்த பதிவு. அப்பா வந்து ஒரு தேர்ட்டீன்த் அப்போ பாப்பா பர்த்டே வந்தது, உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். தேர்ட்டீன்த்துக்கு அப்புறம் ஃபோர்டீன், ஃபிஃப்டீன்த்து சண்டே அன்னைக்கு திடீர்னு கை கால் விழுந்துச்சு அவருக்கு. கை கால் விழுந்து நடக்க முடியல சுத்தமாக. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனோம், இங்கே பார்க்க மாட்டோம், கிண்டி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அங்கே கூட்டிகிட்டு போனால் மூளையில் ரத்தம் கசியுது, மூளையில் ரத்தம் கசியுது, ஜிஹெச் பெரிய ஜிஹெச் கூப்பிட்டு போங்க, இங்கே பார்க்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அங்கே கூட்டிகிட்டு போனோம். அங்கே ஐசியூவில் வச்சுருந்தாங்க. ஸ்கேன் எடுத்து பார்த்தாங்க. ஸ்கேன் எடுத்து சொன்னாங்க, மூளையில் ரத்த கசியுது, நாங்கள் மருந்து கொடுத்து பார்க்குறோன்னு. ஒரு அஞ்சு நாள் வச்சுருந்து மருந்து கொடுத்தாங்க. இன்ஜெக்ஷன், ஃபுட்டு கூட அவரால் சாப்பிட முடியல. மூக்கில் டியூப் போட்டு தான் கொடுத்தாங்க. அதில் ஜூஸு, பால் அது மட்டும் தான் கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ட்ரிங்க்ஸ் பண்ணுவாரா, ஸ்மோக் பண்ணுவாரா எல்லாம் கேட்டாங்க. எல்லாம் பண்ணுவார். ஸ்டில் அவர் இப்போ வரைக்கும் பண்ணிட்டு தான் சார் இருந்தாருன்னு சொன்னோம். அதுதாம்மா மெயின் ரீசன், ப்ரெஷர் அதிகமாகி அதனால தான் மூளையில் ரத்த கசிவு வந்திருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. சொல்லிவிட்டு ஃபைவ் டேஸ் வச்சுருந்து காப்பாற்ற முடியாதுன்னு அவங்க சொல்லவே இல்லை. வீட்டில் வச்சு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்டு போய் இப்படியே தான் இருப்பார், அப்படியே பார்த்துக்கோங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. வீட்டுக்கு ஃப்ரைடே கூட்டிகிட்டு வந்தோம். சாட்டர்டே ஒரு நாள், சண்டே வந்து தவறிட்டார் எங்கள் அப்பா. அதை வந்து இன்னும் ஏற்றுக்க முடியல. உங்க எல்லாருக்குமே தெரியும் அப்பானா எவ்வளோ முக்கியன்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதுலேருந்து வெளியே வர முடியல. அதனால தான் ஒன் மந்த்தாக நான் எந்த வீடியோவும் போடல. காரியம் ஆறாம் தேதி அன்னைக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு. விட்டு போயிட்டார் அப்பா. அதனால தான் இவ்வளோ நாள் வீடியோ போட முடியல. நிறைய பேர் போஸ்ட்டில் வந்து எனக்கு ஆதரவு சொல்லியிருந்தீங்க, அவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி. இனிமேல் நான் லைவ் போடுவேன், ஷார்ட்ஸ் போடுவேன், எல்லாமே போடுவேன். அதெல்லாம் முடிஞ்சு ஓவர் கம் பண்ணி வந்து தான் ஆகணும் இல்லையா? இதுக்கப்புறம் தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுங்க. நான் எவ்வளோ சொன்னேன், அப்பா ட்ரிங்க்ஸ் பண்ணாதப்பா, மாத்திரை போடுப்பா பிபிக்கு, எத்தனையோ நாள் கூட்டிகிட்டு போய் மாத்திரை வாங்கி கொடுத்தேன். அவர் கேர் பண்ணிக்காமல் ட்ரிங்க்ஸு தான் முக்கியத்துவம் கொடுத்தாரு. மாத்திரை ஒரு நாள் போடுவார், அவ்வளோதான். விட்டுட்டு மறுநாள் வந்து குடிக்க ஆரம்பிச்சிருவார். ஸ்மோக் நிறைய பண்ணுவார். அவர் ப்ரெஷர் அதிகமானதுக்கு காரணம் அவரே தான். எவ்வளோ நான் கெஞ்சிருக்கேன், மாத்திரையே எடுத்துக்க மாட்டார். தயவு செய்து உங்கள் வீட்டில் யாரும் ஆல்கஹால், ஸ்மோக் எதுவுமே பண்ணாதீங்கங்க. அதனால உங்கள் ஃபேமிலி தான் கஷ்டப்படும். தயவு செய்து அவங்கள யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க. இதுதான் நான் இது மூலயமா உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அவ்வளோதான். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.